ஹாய் டியர், இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, நமக்கு பொங்கல் பரிசு வந்துருச்சு. என்னென்னு பார்க்கலாமா? ம் யார் கொடுத்தாங்கன்னு சொல்லவா? நம்ம கவர்மெண்ட் ரேஷன் கடையில். என்னென்னு பார்ப்போமா? கரும்பு. யாருக்கெல்லாம் கரும்பு பிடிக்கும்? ஒரு கரும்பு கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லாவே இல்லை, சொத்த கரும்பாக இருக்குது பாருங்கள், தெரியுதா? சொத்த கரும்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒன் கேஜ் அரிசி, பச்சரிசி ஒரு கிலோவும் சர்க்கரை ஒரு கிலோ, ஒன் கேஜ் ஜீனி ஒரு கிலோ சர்க்கரை. சர்க்கரைங்கிற ஜீனி. ஒரு சில ஊரில் சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் ஜீனின்னு சொல்லுவாங்க. எங்கள் திருவாரூர் மாவட்டத்தில் ஜீனி தான் சொல்லுவாங்க. அது இங்கே பாருங்கள், சர்க்கரை ஒரு கிலோ சர்க்கரை வாங்கிட்டு வந்தாச்சா. அதுக்கு பிறகு வேறு என்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னா, பொங்கல் பரிசு அரிசி ஒன் கேஜ், ஒரு கிலோ பச்சரிசி. ஃப்ரெண்ட்ஸ், பச்சரிசி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்கள், பச்சரிசி கொடுத்தாச்சு. அவ்வளோதான், வேறு எதுவுமே தெரியல. ஆனால் நாங்கள் எல்லோரும் என்ன எதிர்பார்த்தோன்னா, ஒரு ஆயிரரூபா பணம், முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் கொடுப்பாங்க. போன வருஷம் அப்படி தான் கொடுத்தாங்க. சரி, இந்த வருஷமும் கொடுப்பாங்கன்னு நினச்சி தான் எல்லோரும் ஆசையாக போனோம். அதுவும் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி எங்ககிட்ட வந்து Aadhaar card, bank book, smart card, xerox மூணுமே வாங்கினாங்க. நாங்கள் எதுக்குன்னு கேட்டோம். பொங்கல் சிறப்பு பரிசாக கையில் தரமாட்டாங்களா நம்மளுக்கு அமௌண்ட்டு, நம்மளுக்கு வந்து அக்கௌண்ட்டில் போகிறதா சொல்லியிருக்காங்க நம்ம ஸ்டா ஸ்டாலின் சார். அதனால் பாஸ்புக்கு, ஆதார் கார்டு, கூப்பன் ஜெராக்ஸ் எல்லாம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மெனக்கெட்டு ஒரு ஜெராக்ஸ் மூணு ரூபா, ஒன்பது ரூபா மூணு ஜெராக்ஸுக்கு. ஒரு கடையில் மூணு ரூபா, ஒரு கடையில் அஞ்சு ரூபா ஜெராக்ஸ்ன்னு வாங்குறாங்க. எடுத்துகிட்டு போய் பேன் வேறு கடிக்குது. எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். கடைசியாக பார்த்தா எங்களுக்கு முட்டை தான் கொடுத்தாங்க. ஒரு ரூபாவும் காசு கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. என்ன பண்ணுறது? அதை நம்பி நிறைய குடும்பங்கள் இருக்குது. நானும் அதை நம்பி தான் இருந்தேன். சப்போஸ் அதிலேருந்து ஒரு ஆயிரரூபா வந்தால் சில பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு. சில பிரச்சனை மண்பானை சட்டி வாங்கி தான் நாங்கள் பொங்க விடுவோம். அதனால் மண்பானையெல்லாம் வாங்கிடுவோம். ஐநூறுரூவா மண்பானைக்கு ஆச்சுனாலே ஐநூறுரூவா கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கிடுவோம் நான் நினச்சேன். என் கனவுல, நிறைய பேர் கனவுல இந்த ஸ்டாலின் சார் மண்ணள்ளி போட்டுட்டாரு. இது மாதிரி யாரெல்லாம் கனவு கண்டீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன். பணம் கொடுப்பாங்கன்னு நினச்சவங்க யார் யாருன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி என்னோடய ஷார்ட்ஸு, ரீல்ஸு, வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டு, உங்களோட ஆதரவு தாருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு பிரகாஷ் சுட்டிகள் Anitha மாதவன். சரிங்களா? நான் திருவாரூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நான் திருவாரூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? யாரெல்லாம் பொங்கல் சிறப்பு பரிசு வாங்கிட்டீங்கன்னு மறக்காமல் என் சேனலை கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா?
ஒரு லைக்கை பண்ணிவிடுங்க. நிறைய பேர் யாருமே லைக் பண்ண மாட்டேன்றாங்க, சப்ஸ்கிரைபரும் பண்ண மாட்டேன்றாங்க. அதனால் என்ன பண்ணுறது, அது அவங்களோட மனநிலை பொறுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது எல்லாமே. நீங்கள் எந்த ஊர்லேருந்து என்னோடய வீடியோ பட் பார்க்குறீங்க மட்டும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர் மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள், அது போதும் உறவுகளே. எனக்கு இவ்வளோ உறவுகள் இருக்காங்கன்னு ஒரு சந்தோஷப்பட்டு இருப்பேன். சரிங்களா? Thank you அனைவருக்கும். I love you to all my dear family members. Bye. Thank you. கரும்போட பாய் சொல்கிறேன். பாய்.